ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் பனிமய மாதா ஜபக்குழு சார்பாக உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகின்றேன். நாம் இன்று தியானிக்க எடுத்திருக்கும் திருவசனம் 1 அரசர்கள் அதிகாரம் 18 இறை வார்த்தை 41. பின்பு எலியா ஆகாபை நோக்கி, நீர் போய் உணவும் பானமும் அருந்துவீர், ஏனெனில் பெருமழையின் ஓசை கேட்கிறது என்றார். நாம் தியானிப்போமா? கிறிஸ்து இயேசுவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, கிறிஸ்து இயேசுவின் அன்பும் சமாதானமும் உங்களோடு என்றும் இருப்பதாக. கிறிஸ்து இயேசுவுக்குள் பிரியமானவர்களே, நம் தேவன் நீதியின் அரசர். அவர் சொல்ல ஆகும், அவர் கட்டளையிட நிற்கும். அவரால் சொல்லப்பட்ட வாக்குறுதிகளை நிறைவேற்றுகிற தகப்பன் அவர். ஆம் பிரியமானவர்களே, நம் வாழ்க்கையின் சூழ்நிலை எதிரானதாக இருக்கலாம். கடவுள் நமக்கு அளித்த வாக்குறுதிகளுக்கும் நம் வாழ்க்கையில் நடக்கும் சம்பவங்களுக்கும் சூழ்நிலைக்கும் சம்பந்தமே இல்லாமல் இருக்கலாம். ஆனால் நம்மை தாயின் கருவில் முன்குறித்த தேவன் உண்மையுள்ளவர், சகலத்தையும் சிருஷ்டித்தவர். அவரால் செய்யப்படாத காரியம் ஒன்று உண்டோ? நீட்ட முடியாதவாறு என் கை குறுகிவிட்டதோ என்று சொன்ன தேவன் இன்றும் நம்மை நோக்கி அவர் கூறுகிறார். ஆம் பிரியமானவர்களே, ஆகாபு அரசராய் இருந்த காலத்திலும் நாட்டில் பஞ்சம், மழைக்கு வாய்ப்பே இல்லை என்ற சூழ்நிலைதான். எலியா ஆண்டவரின் வாக்கிற்கிணங்க நம்பிக்கையினால் வாக்கினை சுதந்திரித்துக் கொண்டார். பெருமழை வரும் முன்னே பெருமழையின் ஓசை கேட்கிறது என்று முன்னுரைத்தார். அதன்படி தன் பணியாளனிடம் கடல் பக்கமாய் போய் பார் என்று சொன்னார். அவன் ஒன்றும் இல்லை என்று சொன்னான். 7 முறை மீண்டும் சென்று பார் என்று கூறி 7ஆம் முறை உள்ளங்கையளவு சிறிய மேகம் கடலிலிருந்து வருவதை கண்டார். பின் வானம் இருண்டு கார்மேகம் சூழ்ந்து காற்று அடித்து பெருமழை பெய்தது என்பதை வேதத்தில் காண்கிறோம். நம் வாழ்க்கையிலும் அதிசயங்களை காணும் முன் நமக்கு வார்த்தை கொடுக்கப்படுகிறது. அந்த வார்த்தையை நாம் விசுவாசிக்கும் போது அடையாளங்களால் அவர் நம்மை நிரப்புகிறார். பின் அற்புதங்களை நம் கண்கள் காணும். தேவன் நமக்கு அருளிய வாக்குறுதிகளை நாம் சுதந்திரிப்போம். பிரியமானவர்களே, அவர் வார்த்தையினால் சொன்னதை தம் கரங்களினால் நிறைவேற்றுகிறார். எனவே நாம் விசுவாசத்தில் உறுதியாய் இருப்போம். நம் கண்கள் அற்புதங்களையும் அடையாளங்களையும் அதிசயங்களையும் நிச்சயம் காணும். நாம் ஜெபிப்போமா? எங்களை மிகவும் நேசிக்கின்ற எங்கள் அன்பு தகப்பனே, இந்த அருமையான நாளுக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். நீர் எமக்கு அளித்த உம் வாக்குறுதிகளுக்காக நன்றி. எங்கள் பலவீனங்களிலே உம்முடைய பலன் பூரணமாய் விளங்குவதற்காக நன்றி. எங்கள் ஆவிக்குரிய வாழ்க்கையில் இன்னும் பலப்படவும் விசுவாசத்துடன் உமது வாக்குறுதிகளை எங்கள் வாழ்க்கையில் நாங்கள் சுதந்திரித்துக் கொள்வதற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இந்த எளிய ஜெபத்தை இயேசு கிறிஸ்துவின் அதி உன்னத நாமத்தில் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே, ஆமேன். இந்த நாள் மகிழ்ச்சியின் நாளாக அமையட்டும். Praise the Lord.